நாட்டுக்கோழி வச்சு நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க.
நூடுல்ஸு வல்ல பாபா. நூடுல்ஸ் குச்சியா.
க்ளீன் பண்ண கோழியை நல்லா தீச்சு எடுத்துக்கலாம்.
கோழி நல்லா வாஷ் பண்ணி.
தீச்ச கோழியை இப்போ நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாட்டுக்கோழியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணி எடுத்தாச்சு. இப்போ குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். பாத்திரத்தை வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்திக்கலாம். கடுகு சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருந்த நாட்டுக்கோழியை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி கறி அப்படியே சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு. அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்தாச்சு. கறி அப்படியே ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். கறி அப்படியே சூப்பராக வெந்துட்டுருக்கு. நாட்டு வெடக்கோழிலேருந்து எடுத்து வச்ச முட்டை இதை அப்படியே நம்ம குழம்புல கடைசியாக சேர்த்திக்க போகிறோம். அரைச்சி வச்ச தேங்காய் கடலை சேர்த்திக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ அந்த முட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, மணக்க மணக்க விறகடுப்பில் செஞ்ச நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு சாப்பாடு வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிடலாம்.